படைத்தலைவன் படம் பார்த்துட்டு வந்தேன். இது படைத்தலைவன் படமே அல்ல, தனி மனிதனுடைய படம், தனி மனிதனுடைய போராட்ட படம். ரெண்டு விஷயம், ஐந்தறிவு ஆறு அறிவு. ஐந்தறிவு நான் ஐந்தறிவு ஜீவராசி, மிருகம், கோழி, மாடு, ஆடு. ஆனா ஆறு அறிவு நம்பி இந்த ஆறு அறிவு மனித சண்முக பாண்ட ஐந்தறிவு ஜீவத்தை மீட்டுன்னு தான் கதை. படம் சூப்பரா இருக்குது. இளையராஜா உன் பாட்டை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உன் பாட்டை திருடி இன்னொரு படத்துல போட்டாங்க. அதுக்கு ஐயோயோ ஒரே சர்ச்சை. என் பாட்டு கேட்டு திருடக்கூடாதா, என் சாங்கை கேட்டு திருடக்கூடாதா, நான் தான் கொடுக்க மாட்டேனே. ஆனா இளையராஜா இவருடைய பேக்ரவுண்ட் மியூசிக்ல இந்த படத்துல சூப்பரா போட்டுக்கிறாரு. அதுதான்
சண்முக பாண்டியன் எப்படி நடிச்சிருக்காரு?
என்னங்க, அவர் ரெண்டு படம் நடிச்சிருக்கிறாரா? பத்து படம் நடிச்சா மட்டும் அந்த fight and scene Rocky Rajesh masters உங்களுக்கு தெரியும், விஜயகாந்துக்கு அவர் தான் ஃபைட் மாஸ்டர். அந்த ஸ்டைல் இருக்குது. ஆனா ஃபைட் மாஸ்டர் அவர் இல்ல. அந்த ஸ்டைல் அப்படியே அப்பாவுக்கு புள்ள தப்பாம போறதுன்னு சொல்லுவாங்களே.